அத்தியாயம் - 25. மகேந்திரர் சொன்னார். சிவகாமி அழுதுகிட்டே தன்னை கூட்டிட்டு போகும்படி குண்டோதரன் கிட்ட சொல்றா. இதை கேட்டு திகைச்சு நிக்கிற குண்டோதரன் சிவகாமிக்கு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறான். அம்மா, தமிழ்நாட்டுல ஒரு பழமொழி உண்டு, ஆக்க பொறுத்தவருக்கு ஆற பொறுக்கலை ஏம்பாங்க. அந்த பழமொழியை நீங்களும் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். நீங்க இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டீங்க. இந்த காரியம் சித்தி அடைய போகக்கூடிய சமயத்துல நீங்க பொறுமை இழக்கலாமாமா அப்படின்னு குண்டோதரன் சிவகாமியை பார்த்து கேட்கிறான். சிவகாமிக்கு கொஞ்சம் வெறுப்பும் கோபமும் வருது குண்டோதரன் மேல. குண்டோதரா, எனக்கா நீ பொறுமையை உபதேசிக்கிற? 9 வருஷம் இந்த பகைவர்களோட நகர்ல நிர்கதியாய் நிராதரவாய் உயிரை வச்சுக்கிட்டு இருந்தவளுக்கா நீ பொறுமையை உபதேசிக்கிற அப்படின்னு சிவகாமி தாங்காத மனக்கொதிப்போட கேட்கிறா. உடனே குண்டோதரன் சொல்றான், அம்மா, உங்களுக்கு நான் பொறுமையை உபதேசிக்கல, என்னோட சக்தியின்மையத்தான் நான் அந்த மாதிரி வெளியிட்டேன். ராமாயண கதையில ஒரு கட்டம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். அசோகவனத்துல சீதையை பாக்குற அனுமார் சீதா பிராட்டிய தான் கூட வரும்படி சொல்றாரு. ராமன் கிட்ட கண்டிப்பா உங்களை பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவேன்னு சொல்றாரு. ஆனா சீதாதேவி அனுமான் கூட போறதுக்கு மறுத்துட்டாங்க அப்படிங்கிறான் குண்டோதரன். இத கேட்ட உடனே சிவகாமி சொல்றா, குண்டோதரா, சீதாதேவியோட எடுத்துக்காட்டை இப்ப நீ என்கிட்ட எதுக்காக சொல்ற? நான் சீதாதேவியும் இல்ல, மிதிலையை ஆண்ட ஜனக மகாராஜாவின் புத்திரியும் அல்ல, ஏழை சிற்பியின் மகள் அப்படிங்கிறா. அம்மா, நானும் அனுமார் இல்ல. உருவத்துல வேணா ராமதூதனை நான் ஒத்து இருக்கலாம், ஆனா அவரோட சக்தியில லட்சத்துல ஒரு பங்கு கூட எனக்கு கிடையாதுமா. இந்த வாதாபி நகரத்தை தனியா கொளுத்தி எரிச்சிட்டு உங்களை அழைச்சிட்டு போகக்கூடிய சக்தி எனக்கு இல்லையே, நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறான் குண்டோதரன். ஐயோ குண்டோதரா, மறுபடியும் ஏன் அந்த பாழும் சபதத்தை நீ எனக்கு ஞாபகப்படுத்துற? நான் தான் அதை கைவிட்டுட்டேன்னு சொன்னேனா இல்லையா? குண்டோதரா, என்னைய உன் கூட அழைச்சிட்டு போன்னு தானே சொல்றேன் அப்படிங்கிறா சிவகாமி. அம்மா, இதே வீட்டுல இதே இடத்துல நின்னு மாமல்லர் உங்களை அவர் கூட வரும்படி அழைச்சாரு. ஆனா நீங்க பிடிவாதமா மறுத்துட்டீங்க. என்னோட சபதத்தை நிறைவேற்றிட்டு என்னைய அழைச்சிட்டு போங்கன்னு வேற சொன்னீங்க. அதையெல்லாம் நான் பார்த்துட்டும் கேட்டுட்டும் தான் இருந்தேன். இப்ப மாமல்லர் தன்னோட சபதத்தை நிறைவேற்றுறதுக்காக புறப்பட்டுட்டு இருக்கிறாரு. நாளை காலை விஜயதசமி அன்னைக்கு கிளம்புறதுக்கு நாள் பார்த்தாச்சு. எல்லாம் உத்தேசப்படி நடந்தா இன்னும் சரியா ஒரு மாதத்துக்குள்ள வாதாபி கோட்டையை பல்லவ சைனியம் கண்டிப்பா சூழ்ந்து முற்றுகையிடும். உங்களோட கண்ணு முன்னால நீங்க சொன்னதை நிறைவேற்றி உங்களை கூட்டிட்டு போவாங்க. கொஞ்ச காலம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றான் குண்டோதரன். குண்டோதரா, நான் சொல்றது நீ புரிஞ்சுக்கிடல. என் மனசுல என்ன இருக்குங்கிறதையும் நீ உணரல. தைரியம் இல்லாமலோ பொறுமை இழந்தோ நான் இந்த வார்த்தையை உன்கிட்ட சொல்லல. எனக்காக இன்னொரு பயங்கர யுத்தம் நடக்கிறத நான் தடுக்க விரும்புறேன், அவ்வளவுதான். என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சதெல்லாம் போதாதா? அந்த சமயம் ஏதோ ஆத்திரமா இருந்துச்சு, அதனால அப்படி சபதம் பண்ணுனேன். இப்ப நினைச்சு பார்த்தா அது முட்டாள்தனம்னு எனக்கு தோணுது.
யுத்தம்னா என்னென்ன பயங்கரங்கள் நடக்கும் உனக்கு தெரியாதா? எத்தனை பேர் சாவாங்க, எத்தனை குற்றமற்ற ஜனங்கள் கஷ்டங்களுக்கு உள்ளாவாங்க. வெற்றி தோல்வியை பற்றி தான் நிச்சயமா என்ன சொல்ல முடியும்? இந்த துரதிருஷ்டக்காரியின் மூட பிடிவாதத்துக்காக அந்த மாதிரி கஷ்டங்கள் ஏற்படுறத நான் விரும்பல. அதனாலதான் என்னைய உன் கூட அழைச்சிட்டு போன்னு சொல்றேன் அப்படிங்கிறா சிவகாமி. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம குண்டோதரன் திகைச்சு போய் நிக்கிறான். கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சிவகாமி கிட்ட சொல்றான், அம்மா, இனிமே நீங்க வேணா உங்களோட சபதத்தை மாத்திக்கிடலாம். ஆனா மாமல்லர் வாதாபி படையெடுப்ப கைவிட முடியாது. மகேந்திர பல்லவர் தன்னோட மரண தருவாயில மாமல்லருக்கு இட்ட கட்டளைய மாமல்லர் கண்டிப்பா நிறைவேற்றியே தீருவார் அப்படிங்கிறான் குண்டோதரன். உடனே சிவகாமி கேக்குறா, மகேந்திரர் என்ன கட்டளை இட்டார் குண்டோதரா அப்படிங்கிறா. ஆயன சிற்பியின் மகள் சிவகாமி செய்த சபதத்தை நிறைவேற்றி வாதாபியை எரிச்சு சிவகாமியை அழைச்சிட்டு வந்தா மட்டும்தான் பல்லவ குலத்துக்கு நேர்ந்த அவமானம் தீரும்னு எல்லார்கிட்டையும் வற்புறுத்தி சொன்னாருமா. மாமல்லருக்கும் மந்திரிகளுக்கும் மகேந்திர பல்லவர் இட்ட கடைசி கட்டளையும் இதுதான், கடைசி வேண்டுதலும் இதுதான் அப்படிங்கிறான் குண்டோதரன். சக்கரவர்த்திக்கு தான் பேர்ல அவ்வளவு கருணை இருந்துச்சா, அவரை பத்தி தான் தப்பு தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கிற சிவகாமி மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறான். சிவகாமி குண்டோதரன் கிட்ட மகேந்திர பல்லவரோட மரணத்தை பத்தியும் 9 வருஷமா காஞ்சியில என்ன நடந்ததுங்கிறத பத்தியும் கேக்குறா. கடந்த 9 வருஷமா காஞ்சியில என்னென்ன சம்பவம் நடந்துச்சுன்னு அவ்வளவு சம்பவங்களையும் சிவகாமி கிட்ட சொல்ற குண்டோதரன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அவகிட்ட மறைக்கிறான். அந்த விஷயத்த சொல்றதுக்கு அவனுக்கு துணிச்சலும் இல்லை, தைரியமும் இல்லை. குண்டோதரன் சிவகாமி கிட்ட சொல்லிட்டு கிளம்பக்கூடிய சமயம் சிவகாமி ஏக்கம் நிறைஞ்ச குரல்ல குண்டோதரனை பார்த்து கேக்குறா, குண்டோதரா, மாமல்லர் கண்டிப்பா வருவாருல்ல, அல்லது எனக்கு வீண் ஆசை காட்டுறியா அப்படின்னு கேக்குறா. உடனே குண்டோதரன் சொல்றான், நிச்சயமா வருவார்மா, பல்லவ குலத்தின் கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அவசியம் அவர் வந்தே தீரணும் அப்படிங்கிறான் குண்டோதரன். நீ சொல்றது என்னவோ உண்மைதான் குண்டோதரா, பல்லவ குலத்தின் கௌரவம் தான் அவருக்கு பெருசு. அதுக்காகத்தானே அவர் இத்தனை வருஷம் கழிச்சு வாராரு. என் பேர்ல உண்மையிலேயே அன்பும் பாசமும் இருந்திருந்தா முதல்லயே வந்து என்ன அழைச்சிட்டு போயிருக்க மாட்டாரா அப்படிங்கிறான். சிவகாமி இப்படி சொல்றது கேட்ட உடனே குண்டோதரன் மனசுக்குள்ள நினைக்கிறான், இந்த பெண்களை திருப்திப்படுத்துவதுங்கிறது இயலாத காரியம். இப்படி திருப்திப்படுத்த முடியாத பெண்களுக்காக சிலர் சிரமம் எடுத்துக்கொண்டு உயிரையும் விடுறாங்களே, என்ன பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு யோசிக்கிறான். அதுக்கப்புறம் சிவகாமி கிட்ட சொல்றான், அம்மா, பல்லவ குலத்தின் கௌரவத்தை காட்டிலும் உங்களோட அன்புதான் பெருசுன்னு நினைச்சு மாமல்லர் ஒரு நாள் இங்க மாறு வேஷத்துல வரலையா? அவர் கூட கிளம்பி வர சொல்லி எவ்வளவு மன்றாடி கேட்டாரு உங்ககிட்ட.
கேட்டாரா இல்லையா அப்படின்னு வெளிப்படையா கேக்குறான் குண்டோதரன். ஆமா குண்டோதரா, அன்னைக்கு நான் செஞ்சது மிகப்பெரிய தப்பு தான். அந்த தவறுக்காக 9 வருஷம் என்னைய தண்டிச்சது போதும்னு மாமல்லர் கிட்ட சொல்லு. அவரை இன்னொரு தடவை பார்த்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காகத்தான் நான் என் உசுரை வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லு அப்படிங்கிறா சிவகாமி. குண்டோதரன் கடைசியா கிளம்பக்கூடிய சமயத்துல தயங்கி தயங்கி நின்று சிவகாமிய பாக்குறான். அவனை பார்த்தாலே தெரியுது ஏதோ சொல்ல வாரான்னு. ஆனா அதை சொல்றதுக்கு அவனுக்கு தைரியம் இல்லை. இதை பாக்குற சிவகாமி குண்டோதரன் கிட்ட சொல்றா, ஏன் குண்டோதரா, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா? ஏன் இப்படி தயங்கி தயங்கி நிக்கிற? நீ என்ன வேணும்னாலும் என்கிட்ட தைரியமா சொல்லலாம், என்ன சொல்லு அப்படிங்கிறா சிவகாமி. தேவி, பெண்கள் கிட்ட ரகசியம் தங்காதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்படி சொல்றேனேன்னு நீங்க கோபப்படக்கூடாது. நான் வந்து போன விஷயமோ மாமல்லர் படையெடுத்து வருவாருங்கிற விஷயமோ இங்க யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறா. சிவகாமியோட முகத்துல சோகம் கலந்த ஒரு புன்னகை சின்னதா அரும்புது. குண்டோதரா, மாமல்லருக்கு இத்தனை நாளும் என்னால் ஏற்பட்ட சங்கடம் எல்லாம் போதாதா? இந்த பாதகர்களிடம் இன்னமும் நான் அவரை காட்டி கொடுப்பேன்னு நீ நினைக்கிறியா? இங்கே எனக்கு நாகநந்தி பிக்ஷுவை தவிர வேற யாரையும் தெரியாது. அவரும் அஜந்தாவுக்கு கிளம்பி போறாரு. நீ கவலை இல்லாம திரும்ப போகலாம் அப்படின்னு சொல்றா சிவகாமி. அதுக்கப்புறம் குண்டோதரனை பார்த்து சொல்றா, குண்டோதரா, நீ உன்னைய அனுமார்னு சொன்ன, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பேருக்கு தகுதி உடையவனா நீ நடந்துக்கோ. மாமல்லரை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாத, அவரை பக்கத்திலேயே இருந்து காப்பாத்து. இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் கத்தியில விஷத்தை தடகி கொல்லக்கூடியவங்க. என்னோட மூட பிடிவாதத்தினால அவருக்கு மறுபடியும் ஆபத்து வந்துடக்கூடாது குண்டோதரா, அவரை எப்படியாவது காப்பாத்து அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமி ஏன் யுத்தத்தை விரும்பலங்கிறது குண்டோதரனுக்கு இப்பதான் தெளிவா புரியுது. மாமல்லருக்கு போர்க்களத்துல ஏதாவது அபாயம் நேர்ந்துடக்கூடாதுன்னு சிவகாமி கவலைப்படுறா அப்படிங்கிற காரணத்தையும் தெரிஞ்சுக்கிறான் குண்டோதரன். சிவகாமி தேவி கிட்ட அவனுக்கு இருந்த பக்தியும் அபிமானமும் முன்னை விட பன்மடங்கு அதிகமாகுது. மாமல்லருக்கு திருமணம் ஆயிட்டுன்னு சிவகாமிக்கு தெரியறப்ப சிவகாமி என்ன நினைப்பா? இந்த 9 வருட தண்டனையை விடவும் மாமல்லர் கொடுக்க போறது மிகப்பெரிய தண்டனை தானே? நீங்க என்ன நினைக்கிறீங்க?